இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நவதானியங்களை பற்றி நமக்கு தெரியாத இன்னும் சில தகவல்களை பற்றி நம்ம பார்க்கலாம். நவதானியங்கள் என்றால் என்ன? நவ என்பது எண்களை கு- குறிக்கும், நம்பரை குறிக்கும் இல்லையா? ஒன்பது என்ற நம்பரை குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் புது மாற்றங்கள் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா அது நவகிரகங்களினால் தான் என்று சொல்வாங்க. மேலும் நவரத்னம் என்பது ஒன்பது வகையான ராசி கற்களையும் குறிக்குது. அந்த வகையில உடலுக்கு ஆரோக்கியத்தினை தரும் ஒன்பது வகையான தானியங்கள் தான் நம்ம navadhaniyam என்று சொல்றோம். என்னென்ன நவதானியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நெல், மொச்சை, எள், கோதுமை, துவரை, கொள்ளு, உளுந்து, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு. இப்போ வந்து இந்த ஒரு ஒரு நவதானியத்துக்கும் ஒரு நவகிரகங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா நெல்லுக்கு வந்து செவ்வாய், மொச்சை சாப்பிடும் போது அது சுக்கிரன், எள்ளு சனி, கோதுமை சூரியன், துவரை சந்திரன், கொள்ளு கேது, உளுந்து ராகு, கொண்டைக்கடலை குரு, பாசிப்பயிறு புதன். இதெல்லாம் வந்து அதுக்குரிய நவகிரகங்கள். அடுத்தது வந்து நம்ம நவதானியத்தோட பயன்களை இப்போ பார்க்க போகிறோம். நெல் நெல் வந்து நெல் அல்லது அரிசி, இது ரெண்டுமே ஒன்று தான். நம்ம தினமும் சாப்பிடும் அரிசியானது நெல்லில் இருந்து தான் நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா? இத்தகைய அரிசியில் எண்ணற்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா உடல் எடையினை குறைக்கிறதுக்கும் இது இந்த இதில் உள்ள சோடியம், இதில் வந்து அரிசியில் உள்ள சோடியம் வந்து உடல் எடையினை குறைக்கிறதுக்கு உதவுது. அப்புறம் அதில் இருக்கிற நார் சத்தானது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பினை குறைக்கவும் செய்யுது. உடலின் இரத்த அழுத்தத்தினை கட்டுக்குள் வைக்கவும் உதவுது இந்த அரிசி சாப்பிட்றதுனால. அடுத்தது வந்து மொச்சை. மொச்சையில் என்னென்ன ப பயன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா மொச்சையில் வந்து vitamin C, vitamin D, vitamin B six, sodium, potassium, magnesium, calcium, இரும்பு சத்து, கலோரிகள் மற்றும் கொலஸ்ட்ரால் என நிறைய சத்துக்கள் உள்ளடக்கியது. மேலும் இதில் உள்ள சத்துக்கள் வந்து மலசிக்கல், உடல் பருமன் குறைய மற்றும் புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு உதவுது. அதுபோல் நம்முடைய உடலுக்கும் தேவையான சத்துக்களையும் இந்த மொச்சை வந்து அளிக்குது. அடுத்தது எள்ளு. எள்ளு சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா எள்ளுல வந்து கருப்பு மற்றும் வெள்ளை என்று இரண்டு வகையான எள்ளு இருக்கு. இதுல வந்து வெள்ளை எள்ளை விட கருப்பு எள் தான் அதிக ஆரோக்கிய நன்மைகளை அளிக்குது. மேலும் இதுல பத்துக்கும் மேற்பட்ட சத்துக்கள் அடங்கியிருக்கு. கருப்பு எள்ளில் உள்ள வைட்டமின் ஏ, வைட்டமின் பி மற்றும் இரும்பு சத்தானது நரைமுடி வருவதை தடுக்கவும், முடி உதிர்வை குறைக்கவும் மற்றும் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் இது இந்த கருப்பு எள்ளு உதவுது. அடுத்தது கோதுமை. நம்ம உணவாக எடுத்துக்கொள்ளும் கோதுமையில உள்ள நார் சத்து, செலினியம் மற்றும் வைட்டமின் இ ஆனது நம்முடைய உடலில் புற்றுநோய் வருவதை தடுக்குது. அது மட்டும் இல்லாம ரத்தத்துல இருக்கும் தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்றி உடலின் ரத்தத்தினையும் சுத்தமாக வைக்க செய்யுது. அடுத்தது துவரம் பருப்புல என்னென்ன பயன்கள் இருக்கு? பத்திற்கும் மேற்பட்ட துவரம்பருப்பினை வைத்து நிறைய வகையான சமையல்களை நம்ம செய்யலாம். இதுல உள்ள புரத சத்தானது எலும்புகளில் காணப்படும் திசுக்களை பலம் பெற செய்யும். அதுவே துவரம் பருப்பினை அதிகமாக சாப்பிட்ட போது உடல்ல எடை அதிகரிப்பு, வாயு தொல்லை போன்ற பக்க விளைவுகளும் அது ஏற்படுத்தும். அடுத்தது வந்து கொள்ளு. பொட்டாசியம், இரும்பு சத்து, நார் சத்து, பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட் மற்றும் புரத சத்து வந்து அதிகமாக இருக்கு இந்த கொள்ளுல. கொள்ளு நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஊழ சதையை அது குறைக்குது. மேலும் சளி, இருமல், ஆஸ்மா பிரச்சனை மற்றும் மாதவிடாய் காலத்துல வரும் அதிக இரத்தப்போக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் அது செய்யுது. அடுத்தது வந்து உளுந்து மருத்துவ பயன்கள். இதில் உள்ள மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் நார் சத்தானது நம்முடைய இதய ஆரோக்கியத்தினை மேம்பட செய்யுது. அதுபோல உளுந்துல உள்ள கால்சியம் மற்றும் பொட்டாசியம் வந்து எலும்பை வந்து நல்ல பலம் பெற செய்யவும் ரத்த அழுத்தத்தினை குறைக்கிறதுக்கும் அது ரொம்ப உதவியா இருக்கு. அடுத்தது வந்து கொண்டக்கடலைனை வந்து பெண்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால புற்றுநோய் வரும் அபாயத்தினை குறைக்கலாம். ஏன்னா அந்த புற்றுநோய் எதிர்க்கும் பண்பினை வந்து இந்த கொண்டக்கடலை அதிகமா வச்சிருக்கு. இதுல இரும்பு சத்து இருக்கிறதுனால பெண்களுக்கு கொண்டக்கடலை சாப்பிடுவதன் மூலம் ரத்த சோகை, மாதவிடாய் காலத்துல ஏற்படும் மன அழுத்தம் ஆகியவற்றை போக்கி திடம்பட வாழ செய்யும். அடுத்தது பாசிப்பயிறு. பாசிப்பயிரில் அதிக அளவு பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், கால்சியம், நார் சத்து, அப்புறம் புரோட்டீன்ஸ் மற்றும் தாது பொருட்கள் நிறைய இருக்கு. பாசிப்பயிர் வந்து கர்ப்பிணிகளுக்கு ஏற்றதாகவும் அவர்கள் சாப்பிடும் சாப்பாட்டினை எளிதில் செரிமானம் அடைய செய்யறதுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. மேலும் முகம் மற்றும் முடிக்கும் சிறந்த ஒரு இயற்கை ரெமடியாக இந்த பாசிப்பயிறு இருக்கு. ஏன்னா பாசிப்பயிரில் எல்லா சத்துக்களும் அடங்கி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.